கும்பகோணத்தில் காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயில். கும்பகோண மகாமகா குளம். இந்த குளத்துக்கு பெரிய பேர் இல்லாமல் இருந்தது. நம்ம அம்மா அவர்கள் வந்து இந்த மகாமகா குளத்தில் குளித்து பெரிய பேர் வாங்கி கொடுத்துட்டாங்க. கும்பகோண குளம், அதுவும் மகாமகா குளம்னால அம்மா பேரை சொல்லாமல் இந்த கொம் குளத்துக்கு முழு பேர் முழுமை அடையாது. மகாமகா குளத்துக்கு அவ்வளோ பெரிய பேர் கொடுத்ததுக்கு காரணம் நம்ம ஜெ ஜெயலலிதா அம்மா வந்து இங்கே குளிக்கும் போது நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. அதை வேடிக்கை பார்க்க வந்தவங்க முக்கால்வாசி பேர் குளத்துல விழுந்து இறந்து போனாங்க. அந்த அம்மா குளிக்கிறத பார்க்குறதுக்காக வந்த மக்கள் அலையென கடலென திரண்டு குளத்துக்குள்ளே குதிச்சிட்டாங்க பாவம். அதனாலேயே இந்த குளத்துக்கு பேர் கொஞ்சம் அதிகமாக கிடச்சிருது.